அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய எல்லா காரிய வெற்றிகளுக்குமே ராகுவை வந்து பயன்படுத்துவது பெரிய சக்தியை கொடுக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொதுவாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கரணமே காரிய வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைய காலகட்டம். அப்போ எல்லா மனிதருக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தன்னுடைய கரணம் கரணம் தன்னுடைய கரணத்தை வந்து எப்படி பயன்படுத்துவது என்று இன்றும் ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த கரணத்தை ப பவம் பாலவம் இதை இதெல்லாம் பொதுவாக எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி எல்லாருமே வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய கரணத்தை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய பார்வையில் படுற மாதிரி தான் வச்சுருப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து என்ன சொன்னான்னா கரணம் அப்படிங்கிறது வந்து வேலை செய்யாது. அப்போ வேலை செய்ய வைக்கணும், வேலை செய்யணும், ஒரு கரணத்தை வந்து வேலை செய்ய வைக்கணும். அப்போ கரணத்தை வந்து வேலை செய்ய வைப்பதற்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம பஞ்சாங்கத்தில் வந்து கரணம் ஓடுகின்ற காலத்தை வந்து குறித்து வச்சிடணும். சில கரணங்கள் அடிக்கடி வரும், சில கரணங்கள் வந்து அமாவாசையை ஒட்டி தான் வரும். அது உங்களுடைய பிறந்த அமைப்பு. அப்போ இதை வந்து நம்ம வந்து பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நம்மளுடைய கரணம் ஒரு மாதத்தில் வந்து எந்த டயத்தில் ஓடுது அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் அண்டர்லைன் பண்ணி எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் வந்து அந்த நாளில் நம்ம கரணம் இருக்குங்கிறத வந்து நீங்கள் வந்து முதல்ல குறித்து வச்சுக்கணும். ஏன்னா நாம் ஒட்டுமொத்தமாக ஒரு செயல் செய்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விரக்தியாகி தோல்வி அடைஞ்சு நம்ம நம்மளை நாமளும் நம்ப முடியாமல் ஆன்மீகத்தையும் நம்ப முடியாமல் சொன்னவங்க என்ன சொன்னாங்க, ஏன் இப்படி சொன்னாங்க, எதுவுமே வந்து நடக்கலையே அப்படிங்கிற விரக்தித்தன்மை தொண்ணூறு பெர்சன்ட் உண்டு. இது இன்க்ளூடிங் எல்லாத்துக்கும் சேர்த்து தான்.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரணம் என்பது ஒரு நாளையுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முப்பது நாளில் வந்து என்னைக்கு வர்றாரு உங்கள் கரணம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அந்த கரணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிற பார்த்து குறித்து வச்சுக்கிட்டு அந்த கரண நாள் ஓடுகின்ற நாள் இருக்கு இல்லையா, அந்த கரண நாள் ஓடுகின்ற நாளில் வந்து ராகு காலத்தை குறிங்க. ராகு காலத்தை வந்து குறிங்க. அப்போ அந்த கரண நாள் ஓடுகின்ற நாளின் ராகு காலமே கரணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது ஒடுங்கி கிடத்தை ஒடுங்கி கிடத்த ஒன்றை, அதாவது வந்து கரணம் இருக்கிறது, கரணம் இருக்கிறது, ஆனால் அதற்கு உயிரோட்டக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறதுன்னா ராகு பகவான். உயிரோட்டக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? ராகு பகவானிடம் இருக்கிறது. அதனால தான் காலபுருஷனுடைய மேச லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் திருவாதிரை, ஏழாம் இடத்தில் சுவாதி, பதினோராம் இடத்தில் சதயத்தை வைத்தது. என்ன காரணம்? இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், ஏழாம் இடமாகிய துலாம், பதினோராம் இடமாகிய கும்பம் காமஸ்தானம். காமம் என்பது என்ன? காமம் என்பது என்ன? இரு உடலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் ஈருடல் ஓர் உயிராக இருப்பது தான் காமம். ஈருடலும் ஓர் உயிராக இருப்பது. அதனால தான் காமத்திரிகோணத்தில் வந்து ராகுவோடைய நட்சத்திரத்தில் வை ராகுவோடைய நட்சத்திரத்தை அங்கே சென்டர் பாயிண்டில் வச்சாங்க. என்னடா ராகு காலத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க, அங்கே தான் அமிர்தம் இருக்கிறது, அங்கே தான் அமிர்தம் இருக்கிறது. அப்போ உங்களுடைய கரணநாதன் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாளில் அந்த நாளின் ராகு காலத்தில் கடைசி இருபது நிமிடம் அமிர்தம் இருக்கிறது. அமிர்தம் கடைசி ஒவ்வொரு நாளின் ராகு காலத்தின் இருபது நிமிடங்கள் அமிர்தம் அப்படியே சொறு சொறுன்னு சொறுன்னு பொழிஞ்சிட்டு இருக்கு. அந்த நேரம் நம்ம எங்கேயோ போய் பார்த்துட்டு இருப்போம். யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா அதை கண்டுகொள்வது இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா கரணத்தோடைய நம்மளுடைய கரணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அன்றைய நாளின் ராகு காலம், அந்த ராகு காலத்தின் கடைசி இருபது நிமிடம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்கள் கரணத்துடைய சிம்பலை எப்பயுமே ஒரு ஏ ஃபோர் சைஸ் போட்டாவோ போட்டு வைங்க. போட்டு வைத்துட்டு அந்த கடைசி இருபது நிமிடம் கடைசி இருபது நிமிடம் அந்த ராகு காலத்தின் கடைசி இருபது நிமிடம் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. கரணத்தை வந்து நல்லா தூக்கி வைங்க. நீட்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இரண்டு நெய் தீபங்களை போடுங்க. நெய் தீபங்களை போட்டு வந்து இந்த கரணத்தோடைய பழம் இருக்கு இல்லையா, கரணத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான பழத்தை சொல்லியிருப்பேன். அந்த பழத்தை வந்து வாங்கி வைங்க. வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரணநாதனுக்குண்டான மந்திரம், கரணநாதனுக்குண்டான மந்திரம் அப்படிங்கிறது அது பிரத்யோகமான மந்திரமெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பவகரணமா ஓம் பவ பவகரணநாதனே போற்றி, ஓம் பாலவ கரணநாதனே போற்றி, உங்களுடைய கரணநாதனை போற்றுங்கள். அப்போ ஒருத்தர் தைத்துளை கறந்தது கரணத்தில் போய் பிறந்திருக்கா, ஓம் தைத்துளை கரணநாதனே போற்றி போற்றி, ஓம் தைத்துளை கரணநாதனே போற்றி போற்றி என்று நூற்றி எட்டு தடவை சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே பூஜையை முடிச்சுட்டு அந்த உங்களுடைய கரணநாதனுக்குண்டான கிரகத்திற்குண்டான பழத்தை வச்சிருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே சாப்பிட்டு விடுங்கள். நன்றாக வாழைப்பழமாக இருந்ததோ ஆரஞ்சோ ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்து சா சாப்பிட்ருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கரணம் அந்த மாதத்தில் எத்தனை முறை வருகிறதோ, சார் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு நான் பொறுப்பல்ல. ஒருத்தர் கேட்டிருக்கார், சார் காலையில் ஏழரை டு ஒம்பது ராகு காலம், நான் வேலைக்கு போகணுமேன்னா வேலைக்கு போய் தான் ஆகணும். நைட்டு ராகு காலம்னு ஒன்று இருக்குது. நைட்டு ராகு காலத்தில் வந்து அது வந்து என்ன சொல்கிறேன்னா சயன ராகு. சயன ராகுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விஷமும் ஜாஸ்தி அமிர்தமும் ஜாஸ்தி. அந்த ராகு காலத்தை வந்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். அன்னைக்கு அந்த கரணம் வந்து இரவில் உங்களுடைய கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறதா என்று பாருங்கள். பார்த்து நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் வந்து பெரிய வெற்றியும் காரிய வெற்றியும் அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு தான். வளர்பிறையில் பதினஞ்சு நாளையில் வந்து வளர்பிறையில் ஒரு க நம்ம கரணம் வருதான்னு பாருங்கள். தேய்பிறையில் வந்து ஒரு கரணம் வருதான்னு பாருங்கள். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொன்னேன்னா அந்த ராகு காலம் அன்றைக்கி எத்தனை மணிக்குன்னு பாருங்கள். இரவும் பாருங்கள், பகலும் பாருங்கள். எது செட் ஆகுதோ அப்போ அந்த கடைசி இருபது நிமிஷம் உங்கள் கரணநாதனுக்கு உண்டான படத்தை தூக்கி வைத்து ரெண்டு நெய் தீபங்கள் போட்டு உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான கிரகத்தின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பழத்தை வந்து என்ன சொன்னான்னா வைத்து கரணநாதனை வந்து என்ன சொன்ன வடக்க பார்த்து உட்கார்ந்து கரணநாதனை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், இதில் இன்னொரு விஷயம் செஞ்சுக்கிடுங்க. ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதில் ஒரு அருகம்புல் குத்தி வைக்கணும். வச்சு நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய கரணநாதன் நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா தோல்வி இல்லாமல் இயங்குவார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் செய்ய முடியுமா என்ன நமக்கு தேவை என்று சொன்னால், இப்போ நமக்கு தேவை. அப்போ தேவைன்னா வந்து என்ன சொல்கிறான், ஊரெல்லாம் சுற்றி வந்து அவன் சொன்ன தலையை சுற்றி மூக்கு தொடுவில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு மூக்கு தொட்டலாம்ல. இதற்கு பஞ்சாங்கம் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இரவு ராகு காலம் பகல் ராகு காலம் தெரிந்திருக்க வேண்டும். உங்களுடைய கரணம் என்னைக்கு வந்து வந்து உதயமாகிறது, எந்த நாளில் இருக்கிறது என்பதை எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு யோகத்திற்கு வந்து இரண்டு கரணம் உண்டு. ஒரு யோகம் இருபத்தி நாலு மணி நேரம்னா அதுக்கு ரெண்டு கரணம் உண்டு. ஒன்று முன்னாடி வரும், ஒன்று பின்னாடி வரும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு வந்து நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கும். இன்ன வரைக்கும் என்ன போடுறது, ஒருத்தன் சொன்னதவே திருப்பி திருப்பி வந்து என்ன சொன்னான்னா வந்து இட்லியை உப்புமாவும் உப்பியை உப்புமாவை வந்து என்ன சொல்கிறான்னா பொடியை தூவி கொடுக்குற மாதிரி எத்தனையை தான் கொடுக்க முடியும்? படித்து படித்து வெறுத்து போயிடுவானுங்க. அப்போ நுணுக்கங்களுக்குள் இறங்கும் போது தான் உங்களுக்கும் ஒரு உண்மை புலப்படும். அதனால் பணம், பொருள், காரிய வெற்றி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கரணத்தில் வருகின்ற ராகு காலத்தில், அதுவும் கடைசி இருபது நிமிஷம் அமிர்த வேளையில் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி வருவீங்க. ஏன்னா இது செய்வது சிரமம் தான் எனக்கு தெரியும், ஆனால் செய்யலாம், உறுதியாக செய்யலாம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது? நம்ம நினச்சோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா எது வேணாலும் செய்யலாம், அது செய்ய முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு இதற்கும் என்ன சொல்கிறாருன்னா வந்து பிரபஞ்சத்தின் ஐந்து சக்திகளை இயக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒவ்வொன்றாக வீடியோ வரும். அதனால் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து புகழ் பெறுவதற்கு என்ன செய்யணும், பிரபஞ்சத்துடைய சக்தியை அடைவதற்கு என்ன செய்யணும், உறவுகளில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது இருக்காங்க, எங்களை யாருமே மதிக்க மாட்டேங்காங்க, எல்லாரும் கொய் கொய்ன்னு எறும்பு கணக்காக எங்களை வந்து மொக்கணும் அப்படிங்கிறதுக்கும் வழி இருக்குது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உடலில் ரொம்ப நாளாக நான் நோயோடு இருக்கேன், என் நோய் வந்து குறையணும், அதற்கும் வழி இருக்குது. எல்லாத்துக்கும் வழி இருக்குது. பிரபஞ்ச சக்திகிட்ட எப்படி நாடி போகணும் அப்படிங்கிறதான் தெரிஞ்சிருக்கணும். அதனால் கரணத்தை வைத்து வெற்றி பெறுவது இதுதான் ரகசிய சூத்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.